chennai கிரீன்வேஸ் சாலையில் குடிபோதையில் காரை தாறுமாறாக ஓட்டிய நபர் சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞர்கள் மீது மோதினார். இதில் நேபாளத்தைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் படுகாயமடைந்தனர். chennai பட்டினப்பாக்கத்தில் உள்ள தனியார் உணவு விடுதியில் நேபாளத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பணியாற்றி வருகின்றனர். நள்ளிரவு இரண்டு மணியளவில் பணி முடித்து அவர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். கிரீன்வே சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த கார் ஒன்று அவர்கள் மீது அசுர வேகத்தில் மோதியது. இதில் நேபாள இளைஞர்கள் நான்கு பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இரண்டு பேருக்கு காலில் முறிவு ஏற்பட்டது. மற்ற இரண்டு பேருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. நள்ளிரவு நேரம் என்பதால் உதவுவதற்கு போதிய ஆட்கள் இல்லாமல் நேபாள இளைஞர்கள் வலியால் முனகியது சோகத்தை ஏற்படுத்தியது. தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு தகவல் கொடுத்தனர். எனினும் நாற்பத்தைந்து நிமிடங்களாகியும் ஆம்புலன்ஸ் வராத காரணத்தால் தனியார் வாகனத்தில் நேபாள இளைஞர்களை chennai ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். chennai யின் முக்கிய சாலையில் மிக மோசமான சாலை விபத்து நிகழ்ந்த நிலையில் ஆம்புலன்ஸ் வாகனம் வருவதில் காலதாமதமானது அங்கிருந்தவர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. சாலை விபத்திற்கு காரணமான காரில் இருந்த ஓட்டுநர் உள்ளிட்ட இருவரை போலீசார் கைது செய்தனர்.